Today Cinema வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
இப்போதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்களும் அவர் தொண்டர்களும் மக்களிடம் செல், மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடம் சொல்லுங்கள், மக்களின் மனதை வெல்லுங்கள். எப்படிப்பட்ட திட்டம்! திசை திருப்புகிறார்கள். இந்த பேரிடரை அப்படியே கடத்திவிட்டு மக்களை உலகத்துக்கு உணவளித்து வாழ வைத்துக் கொண்டிருந்த மக்களை பராரியாக விட்டுவிட்டு தேர்தலை நோக்கி திரும்பி விட்டார்கள். மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடம் சொல்லுங்கள், மக்கள் மனதை வெல்லுங்கள் என்றால் அறிவார்ந்த தமிழ் சமூகத்திடத்தில் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறேன் உடன் பிறந்தார்கள்ட்ட கேட்கிறேன், இப்போதுதான் நீங்கள் மக்களிடமே செல்ல தொடங்குகிறீர்களா? அரசியலின் அடிச்சுவடு ஆரம்பமே ஆனா ஆவனாவே மக்களை சந்திப்பதுதான். மாமேதை மார்க்ஸ் சொல்கிறான், மக்களிடம் செல், மக்களிடமிருந்து கற்றுக்கொள், மக்களுக்கு கற்றுக் கொடுங்கிறான். அதேதான் புரட்சியாளர் மாசேத்துங் சொல்கிறார், மக்களிடம் சென்று ஆசிரியனாக கற்பி, அவர்களிடத்திலிருந்து மாணவர்களா மாணவனாக இருந்து கற்றுக்கொள்ளுங்கிறார். நீங்க இப்பதான் மக்கள்கிட்டே செல்றீங்க, செல்லுங்க, என்ன போய் சொல்லுவீங்க? நாங்க தான் திருட்டுத்தனமாக ரயில் ஏறி வந்தி பல லட்சக்கணக்கான கோடிகளை கொள்ளையடிச்சு பதுக்கி ஒதுக்கி வைத்து அதை பாதுகாக்க பதவியிலே தொடர்ச்சியாக இருக்க இருந்து கொண்டிருக்கிற ஆட்கள் நாங்கள் தான். தமிழனுடைய பாரம்பரிய தாய் நிலமான பாட்டன் சேதுபதி மன்னனான சொந்த சொத்தை கச்சத்தீவை இந்திரா காந்தி அம்மையார் இலங்கைக்கு எடுத்து கொடுக்கிற போது பதவிக்காக வாயை புத்தி கொண்டு பேசாமல் இருந்ததும் நாங்க தான். காவிரி நதிநீர் உரிமை பறிபோகிற போதும் பேசாமல் இருந்ததும் நாங்க தான். முல்லை பெரியாற்று உரிமை நதிநீர் பறிபோகிற போதும் அப்படியே தான் நாங்க இருந்தோம். கல்வி மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு போகும்போதும் பேசாமல் இருந்தோம். மருத்துவம் பொதுப்பட்டியலுக்கு போகும்போதும் பேசாமல் இருந்தோம். இந்தி இந்திக்கு இங்கே ஆதிக்கமா, எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ என்று புரட்சி பாவலன் முன்வைத்த அறைகூவலுக்கேற்ப நூற்றுக்கணக்கான வீரமிக்க தமிழ் இளம் தலைமுறையினர் பாய்ந்தான். அவன் உடம்புல கொளுத்தின தீக்குச்சியில் எரிஞ்ச தீயில் பற்றி படர்ந்த புரட்சி தீயிலே தான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. எந்த இந்தியை எதிர்த்தானோ, எந்த இந்தியை எவன் திணித்தானோ அவனோடு தேர்தல் வெற்றிக்காக, அதிகார சுகத்திற்காக, பதவி லாபத்திற்காக கூட்டணி வைத்த போது எந்த எதிர்ப்பும் இல்லாமல் தமிழன் தாய் நிலத்துக்குள் இந்தி வந்தது, வந்துருச்சு. கேரளாவில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் இல்லை, ஆனால் தமிழ்நாடு அளவுக்கு இந்தி இருக்குதா போய் பாரு. ஆனால் இங்க இந்தி இல்லாமல் எங்கேயாவது இருக்குதா? எல்லா இடத்துலையும் இந்தி வந்துட்டது. ஏன்? வெற்று கூச்சல். மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே தன்னாட்சி. இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கான், இன்னைக்கு வரைக்கும் அதே முழக்கத்தை. அப்ப இத்தனை ஆண்டுகளா இத்தனை ஆண்டுகளா ஒரு தன்னாட்சி உரிமையை பாதுகாத்து வைத்தது ஏதாவது சொல்லு, சொல்லுங்க பாப்போம். ஒரு உரிமை, ஒரு உரிமை இருக்கு. மருத்துவம்ங்கிற படிப்பையே எனக்கு கனவாக்கி விட்டார்கள். நீட்டுங்க தேர்வை கொண்டு வந்தது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியா? இல்ல, கொண்டு வந்தது காங்கிரஸ், செயல்படுத்தியது நரேந்திர மோடி. காங்கிரஸால ஏன் செயல்படுத்த முடியல? அவனுக்கு பெரும்பான்மை இல்லை. இவனுக்கு இருநூத்தி எண்பத்தி மூணு இடம் அதிக பெரும்பான்மை, அது பேராபத்தா போயிட்டுது. நீட்டுன்னு ஒரே நீட்டா நீட்டிட்டான். உங்க பிள்ளைகள் நாங்கள் இருந்தா நீட்டு இருபத்தி நாலு மருத்துவக் கல்லூரிக்கும் பெரிய பூட்டு போட்டு மூடிடுவோம். அதுக்கு ஒரு ஆண்மகன் இல்லை, பதவியை துறக்கிற துணிவு இல்லை, பயம். இவ்வளவு எதிர்த்து பேசுறமே, எங்களால் எங்களை என்ன செய்ய முடியும்? அதிகபட்சமா சிறையில் போடலாம், அவ்வளவுதான் செய்ய முடியும். வருமான வரித்துறையை போட்டுரு, போடு, வீணா பெட்ரோல் காசு நேர செலவு போட்டு பாரு. இவன் ஏன் பயப்படுறான்? பணம் ரைடு பண்ணா எடுத்துட்டு போயிடுவான், வழக்க போட்டுருவான். அது இல்லை இல்லை, அதான் பிரச்சனை இங்கே. இவர்கள் சொல்லுவார்களா நாங்கள் தான் இதெல்லாம் செஞ்சிட்டோம் சொல்லுமா? திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் போய் சொல்லுவாங்களா? லட்சக்கணக்கான ஈழத்தமிழ் உறவுகள் கொல்லப்பட்ட போது நாங்கள் தான் பதவிக்காக இனச்சாவை சகித்துக் கொண்டிருந்தவர்கள் நாங்கள் தான் என்று சொல்வீர்களா? மீனவர்கள் இந்திய கடலுக்குள் கொல்லப்பட்ட போது பேராசை கொண்ட மீனவர்கள் எல்லை தாண்டி போகிறார்கள் என்று பேசியது நாங்கள் தான் சொல்வீர்களா? சொல்வீங்களா? உங்க பயணம் ஆரம்பிக்கட்டும், அப்புறம் அதை பத்தி பேசுவோம். அதுக்குன்னு நாள் இருக்குல்ல. காமெடி சீரியல் பார்ப்பீங்கல்ல, அது மாதிரி நமக்கு நாமேன்னு ஒன்று போட்டு போனாங்க. முதல்ல கரும்பு தோட்டத்துக்குள்ள சிமெண்ட் சாலையை போட்டு உட்காந்துருந்தவங்க இவங்க தான். ஒரு கடையில் டீ குடிக்கிறது, வீட்டில இருந்து டீயை வாங்கி ஃப்ளாஸ்கில் ஊற்றி குடிச்சு உட்காந்து பேசிட்டு இருக்கிறது. என்கிட்ட சொன்னாங்க, அமித்ஷா பாருங்கங்க தாழ்த்தப்பட்டவர் வீட்டில் போய் சாப்பிட்றாருங்க அப்படின்னு. தாழ்த்தப்பட்ட வீட்டில் உட்காந்து சாப்பிட்டா ராஜா? அவன் சாப்பிட்றத சாப்பிட்டியா ராஜா? அதான் அங்கே முக்கியம். அதுதானே இங்கு பெரியாரை பற்றி எல்லோரும் பேசுவார்கள், பெரியார் பேசியதை பேசுவார்களா? அதுக்கு ஆள் இருக்கா? நாங்க தான் பேசுவோம், வேற எவனும் பேச மாட்டோம். பெண்ணிய உரிமைக்காக நிற்கிறவர்கள், பெண்ணியத்திற்காக போராடுகிற புரட்சியாளர்கள், ஐயப்பன் கோயிலுக்குள்ள பெண்கள் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டான். அதுக்கு ஏன் நீ போராடல? ஏன் போராடல? இந்திய துணைக்கண்டத்திலே நான் ஒருத்தன் தான் பேசியிருக்கேன், ஒருத்தனும் பேசல.
ஒருத்தர் பேசல. முத்தலாக் முத்தலாக் சட்டத்தை அவ்வளவு அவசரமா நிறைவேற்றுகிறார் ஐயா மோடி. ஏன்? பெண் குலத்தின் மீது அவ்வளவு பாசம் பற்று. குஜராத்தில் பலாயிரக்கணக்கான இஸ்லாமிய பெண்களின் தாலி அறுத்த மோடி இஸ்லாமிய பெண்களின் உரிமைக்கு குரல் கொடுக்கிறார். உரிமைக்காக முத்தலாக் சட்டம் போடுகிறார். எப்படி இருக்கு? யசோதா கட்டின பொண்டாட்டி யசோதாவை முச்சந்தியில விட்டுட்டு முத்தலாக்கு மசோதா நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் மதிப்பிற்குரிய தலைவர் நரேந்திர மோடி அவர்கள். இஸ்லாமிய பெண்களின் உரிமைக்காக முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்த தலைவர் பெருமக்கள், இந்து பெண்கள் கோயிலுக்குள் நுழைகிற உரிமையை பெற்றுக் கொடுக்க தயங்குவது ஏன்? அதற்கு எதிராக போராடுவது ஏன்? இதுக்குத்தான் பேர் பாசிசம், இதுக்குத்தான் பேர் பாரபட்சம், ஓரவஞ்சனை, கேடுகட்ட இழிவான மலிவான அரசியல். இதுக்கு பேர் தான் அது. என்னட்ட சொல்றான், இப்படிலாம் பேசுனா அந்த அந்த இப்ப இந்துக்கள்லாம் ஓட்டு, டேய் என் இந்த கருத்தை ஏற்காதவன் என் ஓட்டனே இல்லையே, என் ஓட்டரே இல்லையே. இங்க சில பேர் அப்படிலாம் பேசுனா ரஜினிகாந்த் ரசிகர் கோச்சுக்கிட்டு ஓட்டு போட, டேய் ரஜினிகாந்த் ரசிகர் ரஜினிக்கு தாண்டா போடுவான். இது கூட தெரியாத பைத்தியக்காரங்க. சின்ன சின்னதாக செய்த சமரசங்கள் தான் என்னையும் என் இனத்தையும் முச்சந்தியில் கொண்டாந்து நிறுத்தி விட்டதை அன்பிற்குரிய மக்கள். நான் இப்பவும் சொல்லுவேன், எப்பவும் சொல்லுவேன், எனக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. நீ ஓட்டு போடு, போடாம போ, நீ தொடர்ச்சியா ரெட்டலைக்கு போடு, குக்கருக்கு போடு, சூரியனுக்கு போடு, இன்னும் ஒரு அஞ்சாண்டு போட்டுக்கிட்டே வா, கடைசியா போட்டவன் கைக்கு குஷ்டம் வறுமை ஒழிய ஒரு கஷ்டமும் தீராது. நீ நீ வந்து நீ வராது. இவ்வளவு நேரம் நின்று தமிழ்நாட்டின் ஒரு தலைவனை எழுதி வச்சு படிக்காம பேசுற சொல்லு, நான் இறங்கி போயிடுறேன். காலையிலிருந்து காலையிலிருந்து எதுவும் சாப்பிடாம இங்க உட்கார்ந்து இவ்வளவு சக்தியோட திறனோட பேசுறா பாப்போம். சொல்லு பாப்போம். ஆகையினாலே அந்த வகையிலே இதை எதற்காக குறிப்பிட்டேன் என்று சொன்னால், ஏய் இதையாவது குறிப்பிடப்பா, அப்புறம் என்ன இதெல்லாம் ஒரு ஒரு கூட்டம். இங்க பாரு, ஒன்று சொல்றேன் பாரு, எங்க அண்ணன் என் தலைவன் தம்பி நான் கூட தமிழ் செல்வன்ட்ட சொல்லுவேன், ஏப்பா இந்த உலகத்தில் நோபல் பரிசு கொடுக்குறாங்கல்ல, அது எனக்கு தானப்பா கொடுக்கணும். எனக்கு விளக்கம் சொல்றாரு, ஏன்னா அப்படின்னு. இல்லை நீ பாரு, ரஷ்யா அமெரிக்கா எதிரெதிர் தேசம், சீனா அமெரிக்கா எதிரெதிர் தேசம், இந்தியா பாகிஸ்தான் எதிரெதிர் தேசம், இவங்க எல்லாரையும் பாரு அண்ணனை எதிர்க்கிறதுல ஒன்னாக்கிட்டேன். அப்ப என்ன சொல்றாரு, உலக ஒற்றுமைக்கான நோபல் பரிசு எனக்கு தானப்பா கொடுக்கணும். அப்படி பாருங்க, இங்க பாருங்க, பிரிஞ்சு கிடந்த பல பேர் என்னை எதிர்க்கிறதுக்கு எல்லாம் ஒன்னா. எங்க ஐயா எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் சொல்லியிருக்காரு, டேய் ஆரியன் திராவிடன் ரெண்டு வெவ்வேறு இல்லை, ரெண்டு பேரும் ஒண்ணுதான், ஒரு நாள் கட்டி பிடிச்சு கை குலுக்கி சங்கமிப்பார்கள் என்றார். அவர் பேரை வந்து எட்டு ஆண்டுக்கு முன்னாடி நாங்கள் தமிழர்கள் அவ்வளவுதான் சொன்னேன், சேர்ந்துட்டாங்க ரெண்டு பேரும். ஆர்எஸ்எஸ் திட்டுறான், பிஜேபி திட்டுறான், திராவிடர் கழகத்திலும் திட்டுறான். அப்ப இவ்வளவு காலம் டே நீங்க சண்டை அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருந்தெல்லாம் இந்த பாரு, நான் கிள்ற மாதிரி கிள்ளுவேன், நீ அழுகிற மாதிரி அழணும், ரெண்டு பேருமே ஒண்ணுதான். இவன் இருவருக்குமே ஒரே ஆபத்து தமிழ் தேசிய அரசியல் தான். அதுதான் எங்களுடைய அரசியல் ஆசான், தமிழ் தேசிய அரசியலின் தந்தை நம்ம ஐயா மணியரசன் அவர் சொல்றார், இந்துத்துவத்திற்கு ஒரே எதிரி தமிழ் தேசிய அரசியல் தான். அதனால அதை அந்த இடத்துக்கு வராத, இவங்க நமக்கு செய்ய மாட்டாங்க, நீ எதிர்பார்க்காத எதிர்பார்க்காத. ஆனால் அவன் எப்படி நம்மளை புறக்கணிக்கிறானோ நிராகரிக்கிறானோ, அரசியல் தளத்திலே தமிழர் நிலத்திலே அவர்களை நிராகரிக்க கற்றுக்கொள்ளணும், புறக்கணிக்க கற்றுக்கொள்ளணும். தமிழன்னா நடுங்கணும். முசோலினி சொல்றான் பார், ஆபத்தாக வாழ்ங்கிறான், உன் பேரை கேட்டா அவன் கொலை நடுங்கணும். பாரு, பிரபாகரன் என்ற ஒரு பெயரை சொல்லி பாரு, உலகம் நடுங்குது. எவனை கண்டு உன் இன எதிரி அஞ்சுகிறானோ, கொலை நடுங்குகிறானோ, அவனே உன் இனத்தின் தலைவன் என்று ஜென்னி மார்க் சொல்றாங்க. அதே தான் சேகுவாரான் வலியுறுத்துறான். இப்ப எங்க அண்ணன் கென்னடி அவர்கள் சீமான் வந்து என்னங்க ஒரு அசாத்தியமானதையே பேசிக்கொண்டு போறார், நடக்க சாத்தியமில்லாததே பேசிக்கொண்டு போறார். அசாத்தியமான ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கு பெயர்தான் புரட்சி. அதை சாத்தியப்படுத்துவன் பேர் தான் புரட்சியாளன்.
இதுதான் புரட்சியாளன் சேகுவேரா என்ன முழக்கத்தை முன்வைக்கிறான்? நாங்கள் சாதாரணமானவர்கள், ஆனால் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள் என்கிறான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், உன்னால் தூக்கி சுமக்க முடியாத அளவிற்கு பெருங்கனவை நீ தூக்கி சுமந்து நில்லுங்கிறான். அது உலகத்தில் எல்லாவற்றையும் விட பெரியதுங்கிறான். அப்படிதான் நாங்க பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் தேசிய இனத்தின் உரிமை, மீட்சி, எழுச்சி, விடுதலை என்கிற புனித கனவை தூக்கி சுமந்து நிற்கிறான். இது நானா செய்யறேன்? எங்க அண்ணங்க, அதுக்கு முன்னாடி எங்க அப்பன், அதுக்கு முன்னாடி என் தாத்தன், அண்ணல் தங்கோ, கியாப்பே விஸ்வநாதம், ம.பொ.சி, சீபா ஆதித்தனார். இது இப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு பலாயிரம் ஆண்டுகளாக நாங்க போராடி கொண்டிருக்கிறோம் எங்கள் இன உரிமை விடுதலைக்கு. ஆனா இப்ப நடுக்கம் வருது, உங்களுக்கு பயம் வருது, வருது இல்ல? வரல அப்படின்னா ஏன் என்னை கொடியேற்ற விட மாட்டேற, ஏன் என்னை கூட்டம் போட விட மாட்டேற, உனக்கு ஏன் நடுக்கம், ஏன் என்னது? ராஜா, நாங்களா இந்த வேலையை செய்ய வரல, காலம் கையளிச்சிருக்குது. கால கையளிச்ச கடமையை செய்யறான். வரலாற்றின் பிள்ளைகள் நாங்க. விழுந்து விட்ட தேசிய நம் வரலாற்றில் தான் மேல் எழுச்சி கொள்ளணும். நிச்சயமாக நாங்கள் எழுச்சி விட்டு வெல்லுவோம். நம்பிக்கையோடு இருக்கணும். இவங்க நமக்கு செய்ய மாட்டாங்க. பதினஞ்சாயிரம் கோடி அப்படின்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறாரு. என்ன இவங்க அப்பம்ட்டு காசை கேட்கிறான்? இந்தியாவே வளப்படுத்தி கொண்டு பொருளாதாரத்தை நிரத்தி கொண்டிருக்கிற நாலு மாநிலங்கள், மத்திய பிரதேசம், தமிழ்நாடு, பஞ்சாப், கர்நாடகா, நாலு மாநிலம் போடுற பிச்சையில் தான் எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதுல ரெண்டாவது இடத்துல இருக்கிறது என் நாடு, என் தமிழர் நிலம், என் ஆத்தால பெண்ணன் தம்பி உழைப்பு, நான் கொடுத்த வரி. நான் கேட்டேன், ஜிஎஸ்டி விவாதத்துல கேட்டேன், இருபத்தெட்டு விழுக்காடு வரி வேண்டாம், முப்பது விழுக்காடா கூட வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் என்னவாக எங்களுக்கு திருப்பி தருவீர்கள்? பதில் இல்லை. எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற நிலையில் கூட எங்களுக்கு திருப்பி தர உங்களுக்கு மனம் இல்லைன்னா என்ன மைத்துக்கடா என்ன வரி உனக்கு? எதுக்கு வரி? நீ என்னை மாதிரி ஒரு ஆளுகிட்ட அந்த அதிகாரம் இருந்துருச்சுன்னு வச்சுக்க, நீ வரி கேட்டுருவ. நீ ஒரு வரி என் நிலத்திலிருந்து வராது. உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க. நீ அதிகபட்சமா என்ன செய்ய முடியும்? என்னை சிறையில் தூக்கி போட முடியும். இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? பதவி இறக்கி கீழே விட முடியும். என் மக்களுக்காகத்தான் நான் பதவியை இழந்திருக்கேன்னு என் மக்களுக்கு தெரியாதா? மறுபடியும் என்னை அதை விட அதிகமாக வெள்ள வச்சு மேலே தூக்கி வைப்பானே ஒழிய, அதுக்கு ஒரு ஆள் இல்லை, அதுக்கு ஒரு ஆள் இல்லை. சந்திரபாபு நாயுடு நீட்டு ஒரே கேள்வி, இந்திய மருத்துவ குழுமம், இந்திய மெடிக்கல் கவுன்சில் என்னை அங்கீகரிக்க வேண்டாம், நீ என்னடா என் எம்பிபிஎஸ்சி அங்கீகரிக்கிறது? ஒரு கேள்வி வேண்டாம். நீட்டு, நான் நீட்டு எழுதி பாஸ் பண்ணி வர்றேன், தேர்வில் தேர்ச்சி பெற்று வர்றேன். எனக்கு பாடம் நடத்துகிற பேராசிரியர் அந்த மருத்துவர், அவர் நீட் எழுதி வந்தாரா? இல்லையே, பழைய ஆசிரியர். அந்த பாடத்திட்டம் புதுசா? இல்ல, அதேதான். அப்புறம் என்னடா கல்வியின் தரம் மாறும்? இது ஏன் கேட்கல? இது ஏன் இந்த கேள்வியை வைக்கல? சட்டசபையில இங்க பாருங்க, பத்து எருமாட்டு சாணியை கொடுத்து தட்டி இருந்தா கூட நூறு ராட்டி தட்டி இருக்கலாம். இந்த அஸ்தனை உறுப்பினர் உட்கார்ந்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருப்பான். பக்கத்துல ஒரு இடி இடிச்சவனா ஏன் தட்டுறோம் எதுக்கு தட்டுறோம் தெரியாம கொட்டாய். இந்தியாவை இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள்லயே அதிகமாக சம்பளம் வாங்குற சட்டசபை உறுப்பினர்கள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். இருபத்தி ஆயிரம், முப்பத்தி ஆயிரம், நாற்பதனாயிரம், அதிகபட்சம் ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டாயிரம் இதுதான் இருக்கு. தமிழ்நாட்டில் தான் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரமே என்னமோ சம்பளம். ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்துக்கு வேலை செஞ்ச உங்க தொகுதி எம்எல்ஏவை காட்டுங்க, காட்டு. ஆனால் ஒரு தேசத்தின் எதிர்காலத்தை உருவாக்குகிற ஒரு நாட்டின் எதிர்காலம் அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுதுங்கிறான். ஒரு நாட்டின் நலன் என்பது அந்த நாட்டின் ஒவ்வொரு வீட்டின் சமையல் அறையில் தீர்மானிக்கப்படுதுங்கிறான். சமையலறை யார் தீர்மானிப்பது? உழவர் குடி. நீ உண்கிற உணவு, உணவு மாறுபடலாம். ஒருவன் தோசை திங்கலாம், ஒருவன் இட்லி திங்கலாம், ஒருவன் பணியாரம் திங்கலாம், ஒருவன் சோறா திங்கலாம், எதையும் திங்கலாம். ஆனால் உணவு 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 உண்டாக வேண்டி இருக்கிறது, தேவை இருக்கிறது. அந்த உணவை யாரு கொடுப்பா? உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டோன் என்பார்க்கின் நிலை என்று தமிழர் வேதம் கற்பிக்குது. அதுக்கு என்ன பொருள் சொல்லுது? உழவன் கைமடங்கி சோர்ந்து படுத்து விட்டால் உலகத்தில் எந்த ஆசை எதுவுமே எனக்கு வேண்டாம் என்று துறவரம் கொண்டு போன துறவி கூட வாழ முடியாதுங்கிறான் நம்ம பாட்டன் வள்ளுவ பெருமகனார். இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான், இங்க நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, நம்மளை நீங்க என்ன அவ்வளவு மானங்கட்ட கூட்டமா? நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொந்த தாய் மாமா மாமியா மதிக்கலைன்னா சீ உன் வீட்டு வாசலுக்கு மாட்டேன்ட்டு சாகிற வரை செத்தாலும் போகாத கூட்டம் இது. செத்தாலும் போக மாட்டான். அவர் என்னை என்ன ஒரு தடவை என்னை மதிக்கல, மதிக்காத வீட்டுக்கு நான் எப்படி போறது? அவ்வளவு ரோசம் பாராட்டு நீ மானங்கட்டு போய் மறுபடியும் மறுபடியும் இந்த ஈனப்பயலுக்கு ஓட்டு போடுற? எதுக்கு போடுற? உன்னையத்தான் காரி துப்புறானே, மதிக்க மாட்டானே, பிச்சைக்காரன் ஆக்கிட்டானே, மறுபடியும் எதுக்கு அவனுக்கு ஓட்டு? எதுக்கு ஓட்டு? இப்ப பாருங்க, ஐயா வருவாரு, இருபத்தி ஏழாம் தேதி வர்றாராம் ஓட்டு கேட்டு.
எனது அருமை சொந்தங்களே, இடத்தினை உறுதி செய், உன் இனத்தை முன்னிறுத்து இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன் என்பது தத்துவம். எதுவரை உன் மொழி நீள்கிறதோ அதுவரை உன் நிலம், எதுவரை உன் மொழி வாழ்கிறதோ அதுவரை உன் இனம். இது கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சொன்னது. உலகில் நிர்வாண உடலும் நிலமற்ற இனமும் அவமானகரமானது. இது எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் சொன்னது. என் அன்பான மக்களே, உங்கள் தாயகத்தை, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள். பெற்ற தாய் உங்களை சுமந்ததோ பத்து மாதம்தான், ஆனால் நிலம் சுமப்பதோ நீண்ட காலம். அன்னையின் மடியிலிருந்து கீழிறங்கி அடுத்த அடி எடுத்து வைத்தது தாய் நிலத்தின் நெஞ்சில் தானே. இறந்த பிறகு புதைந்தோ எரிந்தோ எருவாவதும் தாயகத்தின் மடியில் தானே. நிலத்தை இழந்தால் பலம் அழியும், பலத்தை இழந்தால் இனம் அழியும். எனவே என் அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இது ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்தினதுரை பாடிய புரட்சி பாடல். இந்த தத்துவ மொழிகளுக்கேற்ப உங்கள் அன்பு பிள்ளைகள் எங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு நேசிக்கிறோம். தெற்காசிய பிராந்தியம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த தொல்குடி சமூகம், இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த நாகர்கள் என்ற தமிழ் மூத்த குடி இன்றைக்கு கா கொஞ்சோண்டு நிலத்தில் காலோரத்தில் முடங்கி கிடக்கிறோம். இந்த தாய் நிலத்திலேயும் நிலத்தை இழந்துவிட்டு நிலமற்ற கூலிகளாக பலத்தை இழந்து இனம் அழிந்து போகிற நிலைமையில் நான் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த சூழலிலிருந்து நாம் மீள்வது எழுவது என்பது எங்கள் கையில் இல்லை, எங்கள் பேச்சை உற்று நோக்குகிற ஒவ்வொரு தமிழ் பிள்ளையினும் கையிலும் இருக்கிறது. இதை புரிந்து கொண்டு காலம் உங்களுக்கு அளித்திருக்கிற, வரலாறு உங்களுக்கு இட்டிருக்கிற இந்த பெரும் பணியை நீங்கள் செய்ய தொடங்குங்கள். உலகில் நமக்கென்று ஆதரவு குரல் கொடுக்கவோ, நமக்கென்று ஆதரவு கரம் நீட்டவோ எவருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட தேசிய இனத்தின் மக்கள் என்று என்னுயிர் தலைவன் என் அன்பு அண்ணன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் கூறியது போல நாம் தனித்து விடப்பட்ட தேசிய இன மக்கள் என்பதை நீங்கள் இப்போது நன்கு உணர்கிறீர்கள். நாம் ஆதரவற்று நிற்கிறோம், எவருமற்ற நிலையில் நிற்கதியாக நிற்கிறோம். நமக்கு வலிமை என்பது நாமே தான்.
நாமே தான், நம்மை விட்டால் நாதி கிடையாது. எனவே சாதி மத உணர்ச்சிகளை பின்னுக்கு தள்ளி நாங்கள் தமிழர்கள் என்ற தேசிய இன உணர்ச்சியை முன்னிறுத்தி ஒன்றிணைந்து அளப்பெரிய அரசியல் ஆற்றலாக நீங்கள் மாறுவதைத் தவிர உங்கள் இன மீட்சிக்கு, எழுச்சிக்கு, விடிவுக்கு வழியே கிடையாது. காலங்காலமாக ஒவ்வொன்றுக்கும் கையேந்தி நிற்கிற இந்த இழி நிலையிலிருந்து இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட தன்மானத்திற்காக உயிரை விட்ட இனக்கூட்டத்தின் பிள்ளைகள் நாம். அதை புரிந்து கொண்டு அரசியல் செய்ய வேண்டும். உலகத்திற்கு சோறிட்ட உழவர்குடி மக்கள் மரம் விழுந்தது போல மனம் விழுந்து முடங்கி கிடப்பதை நாம் பார்க்கிறோம். என் தம்பி துரைமுருகன் அவர்கள் குறிப்பிட்டது போல, என் தம்பி சஞ்சீவி அவர்கள் குறிப்பிட்டது போல, எண்ணற்றவர்கள் வீ பூட்டிய கதவை விட்டு வீட்டுக்குள்ளே வெளியே வரவே இல்லை. இதயம் நொறுங்கி போய் உறைந்து போனார்கள். அந்த நிலையில் நமது மக்களுக்கு நாம் கொடுக்க வேண்டியது உளவியல் மீட்சி. நாம் நிலத்தில் விதைப்பதற்கு முன்பு மக்களின் மனத்தில் விதைக்க வேண்டிய முதல் விதை நம்பிக்கை விதை. அதை சந்திக்கிற ஒவ்வொரு மக்களிடத்தில் ஒவ்வொருவரிடத்திலும் என் அன்பு உடன் பிறந்தார்கள் நம்பிக்கையோடு தட்டி கொடுத்து இந்த நம்பிக்கை விதையை விதையுங்கள். நிச்சயமாக நாம் மீண்டெழுவோம். வெட்டி வீழ்த்தப்பட்ட மரத்தின் வேரிலிருந்தே துளிர்த்து எழுகிறது மரம் போல மான தமிழர் கூட்டம் நம்மால் துளிர்த்து எழ முடியாதா? இந்த நம்பிக்கையை நமது சொந்தங்களிடத்திலே விதையுங்கள். நிச்சயமாக நாம் எழுந்து வர முடியும். நம்மால் மீண்டும் எழ முடியும். இந்த அதிகாரங்கள் நம்மை கைவிடட்டும். புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம். மேலே இருப்பவன் கீழே வருவான், கீழே இருப்பவன் மேலே போவான். ஒரு நாள் இந்த அதிகாரங்கள் நம் காலடிக்கு கீழே விழுகிற காலத்தை நாம் விரைவில் உருவாக்குவோம். எனவே அன்பிற்குரிய சொந்தங்களே, இழப்பீடு என்பது அரசின் கடமை. அதை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கை, போராட்டம். உரிய இழப்பீட்டை எனது அருமை தமிழ் சொந்தங்களுக்கு, உறவுகளுக்கு கொடுத்து இந்த இழப்பீட்டிலிருந்து ஈடுகட்டி எமது மக்களின் வாழ்வாதாரத்தை மத்திய மாநில அரசுகள் மீட்டு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டத்தில் பங்கேற்ற அனைத்து தலைவர் பெருமக்களுக்கும், இவ்வளவு நேரம் உணர்வு எழுச்சியோடு இங்கே ஒரு சேரக்கூடி அமர்ந்திருக்கிற என் உயிருக்கு மேலாக என்னை நேசிக்கின்ற என் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் கூறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.